ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக புனிதலூக்கா எழுதிய பரிசுத்தனர் செய்திலிருந்து வாசகம் கோவிலைப் பற்றி சிலர் பேசிக் கொண்டிருந்தனர் கவின்மிகு கற்களாலும் நேர்ச்சை பொருள்களாலும் கோவில் அழகுபடுத்தப்பட்டிருக்கிறது என்று சிலர் பேசிக்கொண்டிருந்தனர் இயேசு இவற்றையெல்லாம் பார்க்கிறீர்கள் அல்லவா ஒரு காலம் வரும் அப்போது கற்கள் ஒன்றின் மேல் ஒன்று இராதபடி இவையெல்லாம் இடிக்கப்படும் என்றார் அவர்கள் இயேசுவிடம் போதகரே நீர் கூறியவை எப்போது நிகழும் இவை நிகழப்போகும் காலத்திற்கான அறிகுறி என்ன என்று கேட்டார்கள் அதற்கு அவர் நீங்கள் ஏமாறாதவாறு பார்த்து கொள்ளுங்கள் ஏனெனில் பலர் என் பெயரை வைத்து கொண்டு வந்து நானே அவர் என்றும் காலம் நெருங்கி வந்துவிட்டது என்றும் கூறுவார்கள் அவர்கள் பின்னே போகாதீர்கள் ஆனால் போர் முழக்கங்களையும் குழப்பங்களையும் பற்றி கேள்விப்படும்போது போது திகிலுறாதீர்கள் ஏனெனில் இவை முதலில் நிகழத்தான் வேண்டும் ஆனால் உடனே முடிவு வராது என்றார் மேலும் அவர் அவர்களிடம் தொடர்ந்து சொன்னதாவது நாட்டை எதிர்த்து நாடும் அரசை எதிர்த்து அரசும் எழும் பெரிய நிலநடுக்கங்களும் பல இடங்களில் பஞ்சமும் கொள்ளை நோயும் ஏற்படும் அச்சுறுத்தக்கூடிய பெரிய அடையாளங்களும் வானில் தோன்றும் இவை அனைத்தும் நடந்தேறு அவர்கள் உங்களை பிடித்து துன்புறுத்துவார்கள் கூடங்களுக்கு கொண்டு செல்வார்கள் சிறையில் அடைப்பார்கள் என் பெயரின் பொருட்டு அரசரிடமும் ஆளுநரிடம் எழுத்துச் செல்வார்கள் எனக்கு சான்று பகர இவை உங்களுக்கு வாய்ப்பளிக்கும் அப்போது என்ன பதில் அளிப்பது என முன்னதாகவே நீங்கள் கவலைப்பட வேண்டாம் இதை உங்கள் மனதில் வைத்து கொள்ளுங்கள் ஏனெனில் நானே உங்களுக்கு வன்மையையும் ஞானத்தையும் கொடுப்பேன் உங்கள் எதிரில் எவராலும் உங்களை எதிர்த்து நிற்கவும் எதிர்த்து பேசவும் முடியாது ஆனால் உங்கள் பெற்றோரும் சகோதர சகோதரிகளும் உறவினர்களும் நண்பர்களும் உங்களை காட்டிக் கொடுப்பார்கள் உங்களுள் சிலரை கொள்வார்கள் என் பெயரின் பொருட்டு எல்லாரும் உங்களை வெறுப்பார்கள் இருப்பினும் உங்கள் தலைமுடி ஒன்று கூட விழவே விழாது நீங்கள் மன உறுதியோடு இருந்து உங்கள் வாழ்வை காத்து கொள்ளுங்கள் என்றார் வாழ்வுதரும் கிறிஸ்துவின் நர்ச்செதி